மாலை வணக்கம் நண்பர்களே. கழுகுமரம் வடக்கிப்பட்டி செங்குறிச்சி கிராமம் வடக்கிப்பட்டி எஸ் ஆலாம்பட்டியில் கழுகுமரம் நண்பர்களே, பாருங்கள் நண்பர்களே.
ஒரே இடத்துல அன்னதானமும் நீர்மோர். இப்பொழுது கழுகு மரம் ஊனும் திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அந்த ஊன ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து கோடிலாம் இந்த கழுகு மரம் ஊன ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க பாருங்க, கழுகு மரம் வானம் இருந்தா வானத்தை போட்டுங்க. கழுகு மரம் ஊன போறாங்கல்ல, வானம் வைத்திருந்தா கழுகு மரம் ஊன போறாங்க. வானத்தை போட்டுருங்க. கோயில் இருந்தா எடுத்து கொடுங்க வானம் வர்றவங்ககிட்ட. கழுகு மரம் ஊனுவது நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஐஸ் வண்டி எல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாம நிப்பாட்டுங்க. கயிறு இழுத்துட்டு வருவாங்க. நாலு பக்கமும் கழுகு மரம் ஊனுவது நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இப்பொழுது ஆலம்பட்டி வடக்குப்பட்டியை சேர்ந்த அம்மன் கோயில் காட்டில் இப்பொழுது கழுகு மரம் ஊனும் விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உள்ளூர் பொதுமக்களும் வெளியூர் பொதுமக்களும் அந்த கழுகு மரம் ஊனுது. கழுகு மரம் ஊனி கயிறு இழுத்துட்டு வர்றாங்க. ஒதுங்கி நின்னுங்க. பத்து கோடிகள் கயிறு நாலு பக்கமும் இழுத்துட்டு வர்றாங்க. கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. பார்த்து மேல மரத்தை பாருங்க. எல்லா பேரும் கழுகு மரம் ஊனி கொண்டு இருக்கிறார்கள். பொதுமக்களும் அந்த கழுகு மரத்தை கண்டு அந்த கழுகு மரத்தோட அருளை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வண்டியில சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்பேன். வண்டி வரிசையா வச்சு கொடுங்க. அதுதான் சொன்னேன். நீர் மோரும் கலக்கி ஒரு பக்கம் கொடுத்தீங்களாக்கா அவங்க வாங்கி குடிப்பாங்கல்ல. ஐஸ் வண்டி தான் கொஞ்சம் ஓரம் நிப்பாட்டினே. வடக்கரை ஓட்டி இழுத்து கட்டுறாங்க. ஐஸ் வண்டி எல்லா வண்டியும் கொஞ்சம் பின்னாடி எடுத்து வைங்க. வடக்கயிறு மரத்துல இருந்து இழுத்துட்டு வந்து கட்டுருக்கு நாலு பக்கமும் இழுத்து கட்டுவாங்க. அதனால கொஞ்சம் இது பண்ணுங்க. மரம் ஊன வரைக்கும் கொஞ்சம் பக்க கோடிகள் மரத்தை நன்றாக பார்த்து கொண்டிருங்கள். மரம் இப்பொழுது ஊனும் திருவிழா நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. கழுகு மரம் ஊனியாச்சு. நாலு பக்கமும் கயிறு நல்லா வடகயிறு பிடிச்சுங்கப்பா.
இப்பொழுது செங்குறிச்சி கிராமத்தில் முத்தாலம்மன் திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று மூணாவது நாளான நமது